இங்கேருந்து பஸ் ஏறி செல்லத்தூர் போறீங்கன்னு வச்சுக்கிறோமே, இவங்க காரில் போகிறதுனால கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அவனுக்குள்ள அது கூட விசுக்குன்னு இறங்கணும், வீட்டுக்குள்ள போயிடுவாங்க, பெருவாரி யாரும் கேட்க முடியாது. நீங்கள் பஸ்ஸில் போகணும், பஸ்ஸில் போய் பஸ் ஸ்டாண்டில் அங்கே இறங்கி கொஞ்சம் தூரமாக நடந்து போகணும் இல்லையா? அப்போ எப்படியாவது ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்பாங்கல்ல, என்ன பதில் சொல்லுவீங்க? சொல்லுங்க. இப்பதானே சொன்ன ஊமையா இருக்காதீங்க, ஏதாவது சொல்லுங்கன்னு. சொல்லுங்கம்மா, என்ன சொல்லுவீங்க? போறீங்க, என்ன பச்சை சேலையா கட்டிட்டு கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க?
அப்பா இருந்தா கூட சொல்லுங்க.
சொல்லு, உனக்கு என்ன தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லு. ஒன்று பதில் சொல்றதுல தப்பு இல்லை, சரியா இருந்தாலும் சரி தவறா இருந்தாலும் சரி யோசிக்கவே கூடாது. சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லிடணும், அது தப்போ ரைட்டோ அது ரெண்டாவது பிரச்சனை. புரியுதா?
அதான் இந்த ஆசிரமத்துக்கு போறோம், சேவை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி.
சேவை பண்ண போறீங்க, ஆசிரமத்துக்கு போறீங்க, இந்த பச்சை சேலை எதுக்கு கட்டியிருக்கீங்க?
எங்கள் ஐயாவுக்கு பச்சை பிடிக்கும்.
இது சரியான இல்ல, ஐயாவுக்கு பச்சை பிடிக்குங்கிறது சரியான பதில் இல்லை இல்லையா?
எங்கள் ஐயா அதாவது ஒரு யூனிஃபார்ம் மாதிரி எல்லாருக்கும் ஒரே மாதிரி எல்லாரும் ஒன்று போல் இருக்கணும், யாருக்கும் வேற்றுமை வந்துடக்கூடாது.
ஒரே மாதிரி இருக்கணும், யூனிஃபார்ம் போடுறோம்.
இது அதுக்கு பதில் இல்லை. இன்னும் தெளிவா இருக்கணும். இது பதில் சார், பதில் இது கிடையாது. ஆனா
அவங்களும் நாங்களும் சொன்னாங்க.
இது யார் வேணாலும் சொல்லலாம் இல்லைங்க. இப்ப நீங்க அது விஷயமா ஒரு விஷயத்தை சொல்லும் போது அது சரியான பதிலா இருந்தா எல்லாருக்கும் உபயோகப்பட போகுது, இல்லைனாலும் உபயோகப்பட போகுது.
ம்.
யார் வேணாலும் சொல்லலாம். சொல்ல அவங்க தான் சொல்லணும் முதல்ல. அப்புறம் நீங்க பச்சை வேஷ்டி கட்டி பச்சை துண்டு போட்டா அதுக்கு என்ன அர்த்தம்?
அது
அதே கேள்வி தானே இதுவும்.
சரி.
என்ன நீங்க தப்பிச்சுக்கலாம். என்னன்னு கேட்டா முருக பக்தரா அப்படின்னு அவங்க கேள்வியே கேட்க மாட்டாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். சாமி சாமி, நான் அப்படிதான் போகும்போது சாமி எங்களுக்கு என்ன வெற்றி ஏற்று போகிறேன் அப்படிங்கிறேன்.
அதான் இன்னும் கூட நம்ம சாமின்னு சொல்றது இன்னும் மனைவியா இருந்தா கூட சிவா அப்படின்னு சொல்லலாம், அவங்க உங்களை சிவான்னு சொல்லலாம், நீங்க அவங்கள சிவான்னு சொல்லலாம், இல்ல அவங்கள சக்தின்னு சொல்லலாம். இதெல்லாம் நல்ல பண்பு. நம்ம பேர் சொல்லி கூப்பிடுறது போல சக்தி என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்கலாம், இல்லைன்னா சிவா உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கலாம். அவங்க உங்களை சிவான்னு சொல்லலாம். மாமா மச்சான்னு சொல்றதை விட சிவான்னு சொல்றது இன்னும் நல்ல பண்பு. புரிஞ்சுதுங்களா? ஆனா இதெல்லாம் நம்ம உணர்வு ரீதியா இருந்தா தான் இதெல்லாம் நம்ம கடைப்பிடிப்போம், இல்லைன்னா பிடிக்க மாட்டோம்.
ம்.
சொல்லுங்க, நான் உங்களை மடக்கிட்டேன், பதில் சொல்ல விடாம.
அதான் சாமி, நம்ம இங்கே வர்றதுல இருந்து குரு உபதேசம் பெறுறது, சகிப்புத்தன்மை, அப்புறம் நம்மளோட நிலையை அறிஞ்சுக்கிறது, இதெல்லாம் கடந்து இதெல்லாம் மற்ற மனிதர்கள் கம்பேர் பண்ணும்போது நாங்கள் அதெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சு புரிஞ்சு கடந்து வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நிலை தான்.
இவ்வளவு விஷயம் அவங்கள்ட்ட நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
ஷார்ட்டாக சொல்லணும்.
இப்ப நீங்க சொன்னது அதுக்குள்ள உரியதுதான்.
ம்.
ஆனா ஒருத்தர் கேட்கும்போது இவ்வளவு நம்ம அவங்கள்ட்ட சொல்றது மாதிரி இருக்க மாட்டோம், அவங்க அதை அவ்வளவு பொறுமையா கேட்க மாட்டாங்க.
பொறுமையா கேட்க மாட்டாங்க. ம்.
அவங்க கேட்கறது ஒரே பதிலா இருக்கும், ஒரே வார்த்தை, பதிலும் ஒரே வார்த்தையா இருக்கும். அதைத்தான் எதிர்பார்ப்பாங்க எல்லாரும்.
ம்.
ம்.
இவ்வளவு தூரம் நம்ம சொல்ற அளவுக்கு அவன் என்ன புரியல போப்பா அப்படின்னு போயிடுவான். ஆனா இது இது அதுக்குள்ள அடங்குனதுதான். இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த ஒரே பதில்.
மன அமைதி, நம்ம ஆன்ம அமைதி அந்த மாதிரி சார்.
ஞான சபைக்கு போறோம்னு சொன்னாங்க.
ஞான சபைக்கு போறேன்னு சொன்னா அது கேள்வி அவங்கள்ட்ட இருந்து நிறைய போடுவாங்க.
அதே குறிப்பிட்டு பச்சை கலர்னு கேட்பாங்க சாமி.
ஆமா, ஞான சபைனா எத்தனையோ இருக்கு இல்லையா?
ம்.
புரியுதா?
சாமி பச்சைங்கிறது ஒரு மென்மையை குறிக்கிறது. நம்ம பசுமை,
பசுமை.
மென்மைதான், மென்மை பசுமை.
மென்மை, பசுமை. ஸோ அந்த இதில் நம்ம வந்து ஒரு இயற்கையை சார்ந்து
அது மென்மை பசுமைன்னு நம்ம சொல்றதை விட அமைதியை குறிக்குது, அவ்வளவுதான்.
அமைதி,
அப்படின்னு சொல்ல போனா அமைதியை தருது,
அமைதி தருது.
ம்.
ஆமாம்.
அவ்வளவுதான். நீங்க உண்மையிலே பச்சை ட்ரெஸ்ஸா கட்டி பாருங்க, நீங்களே தனக்கு தானே அமைதியாயிருவீங்க.
ம்.
ஒருத்தருக்கு வரலையா எதுக்குன்னு தெரியல, அப்புறம் எப்படி பச்சை சேலை கட்ட? இவங்களுக்கு கூட பச்சை வச்சு கொடுக்குறது தப்பு.